அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து சிந்தாமணி இயற்கை வேளாண்மையில் பாரம்பரிய நெல் ரகங்களை அரைத்து தரக்கூடிய கைக்குத்தல் அரிசி முறையில் தரக்கூடிய இடத்த தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். இப்போ பார்க்கக்கூடியது தான் இந்த ஆலை. இப்போ வந்து நம்ம ஆலையோட உரிமையாளர் அண்ணன் கோவிந்தராஜ் அவரை பார்த்துட்டு அப்படியே உள்ளே இருக்கிற மிஷினரெல்லாம் பார்த்துட்டு எப்படி அரைக்கிறதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு இயற்கை முறையில் அரைக்க போகிறோம் ஒரு நவீன ஒரு ஆலையை தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஐயா கோவிந்தராஜ் ஐயா அவரோட மில்லுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். கண்டிப்பாக ஐயா நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட இந்த
ம். வணக்கம். இந்த கோவிந்தராஜ், சிந்தாமணி இயற்கை வேளாண்மை அப்படின்னு கந்தகவுன்னூர் கிராமத்தில் நம்ம இருக்கோம். அதில் வந்து நம்ம பாரம்பரிய அரிசி எல்லாமே நெல் வந்து உரிக்கிறதுக்கு உண்டான நவீனமான மிஷின் போட்டிருக்கோம். அதில் வந்து எப்போது நம்ம கால் பண்ணிட்டு வந்தாலும் யா எந்த விவசாயி வந்தாலும் அந்த டைம்லேயே நம்ம வந்த உடனே செஞ்சு கொடுத்துட்றோம். எந்த ரகமாக இருந்தாலும் நம்ம செஞ்சு கொடுக்க விவசாயிங்க வந்தாலும் செஞ்சு கொடுக்குறோம்.
ஐயா மற்ற மற்ற ஆலைகளுக்கும் உங்களோட அரிசி ஆலைகளுக்கும் எந்த மாதிரி ஒரு வித்தியாசம் இருக்குது? அது எந்த
மற்ற ஆளே சாதாரணமாக செய்கிறோன்னா அவங்க வந்து எல்லா அரிசியிலும் வீரிய விட்டு ரகங்களும் செய்வாங்க. இப்போ நம்ம பாரம்பரிய ரகம் செய்யும்போது வந்து அது மென்மையாக இருக்கக்கூடிய அரிசி, அதை நம்ம வந்து அரிசி உடையாமல் பார்த்து நம்ம செய்யணும்.
ஆ
அது செய்யறதுக்கு உண்டான அனுபவங்கள் ஆள் வேணும், வேற ஒன்றும் இல்லை. எல்லா மிஷின்லையும் செய்யலாம்.
ஆமாம்.
இருந்தாலும் நம்ம அதை அனுபவமாக அது என்ன செய்யுதுன்றதை நம்ம அதை அனுபவமாக பார்த்து செய்யணும். அப்பப்போ தேவையில்லை.
இப்போ இல்லை இப்போ இப்போ நீங்கள் வந்து உரிக்கிற இப்போ கைக்குத்தல் அரிசி மாதிரி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம்ல.
ஆமாம்,
இப்போ மற்ற ஆலையில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து அரைச்சி பாலிஷ் பண்ணையோடு தான் அதோட வெள்ளை ரகத்தான அரிசி எல்லாமே கிடைக்குது.
கண்டிப்பாக.
நம்ம மரபு அரிசியை நம்ம பயன்படுத்தும் போகும்போது நீங்கள் அந்த உமியை மட்டும் நீத்தி கொடுக்குறீங்கள, அதில் வந்து இதில் நிறைய க கள்ளப்படம் அந்த கல் அதெல்லாம் எல்லாமே நீக்கிட்டு ரொம்ப தரமாக கிடைக்குது.
ம் ஆமாம். கல் நம்ம வந்து கல், தூசு, பதிர உமியெல்லாம் நீக்கிட்டு தான் நம்ம வந்து நெல்லை உரிக்கிறோம்.
ம் உமி பதிரு வாங்க,
அப்போ உரிச்ச பின்னாடி இருக்கக்கூடிய அது சிறு கல்லுகள் இருந்தாலும் கடைசியும் டீசோனில் போட்டு நம்ம சுத்தப்படுத்தி கொடுத்துட்றோம்.
பரவாயில்ல பரவாயில்ல. இது எப்படிங்க ஐயா இப்போ இயற்கை வேளாண் பண்ணுற அனைத்து இயற்கை விவசாயிகள்லாம் உங்ககிட்ட வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்கவங்க எல்லாமே வந்து அந்த
எல்லாம் தருமபுரி பொறுத்த எல்லாமே வந்துட்டு தான் இருக்காங்க. தெரிஞ்ச வரையும் வந்துட்டு தான் இருக்காங்க எல்லாம் தருமபுரி.
ஆ இப்போ தருமபுரி மாவட்டத்தில் வேற எங்கன்னா இந்த மாதிரி இந்த நவீன ஆலைகள்
இல்லை, நம்ம போட்டிருக்கிற செஞ்சு கொடுக்குற மில்லு இருக்குது. அது வந்து இந்த பாரம்பரியத்துக்கு செய்யறதில்ல.
ஆ பதமாக எடுத்து ஆ கரெக்டுங்க சரிங்க.
வீரிய விட்டோ மற்ற வந்து சிவில் சப்ளை அந்த மாதிரி கான்ட்ராக்ட் ரீதியாக போவதை தவிர ப்ரைவேட்டில் வந்து குறைஞ்ச அளவில் செய்யறதுக்கு யாரும் செய்யறதில்லை.
இப்போ நம்மளோட ஐயா கோவிந்தராஜ் ஐயாவோட நம்ம அந்த அரிசாலையில் கண்டிப்பாக இயற்கை முறையில் விதைக்கப்பட்ட அந்த மரபு அரிசி எல்லா ரகத்திலும் இருக்கிற கருப்பு கவுனி, அந்த காளா நமக்கு இது எல்லா அரிசியும் மாப்பிள்ளை சாமை காட்டு எல்லாமே வந்து இங்கே அரிசி தர்றாரு.
மாப்பிள்ளை செம்பா, காட்டு யானம்.
கண்டிப்பாக இங்கே இந்த வீடியோ பதிப்பை யார் யாரை பார்த்தாலும் இயற்கை விவசாயிங்க கண்டிப்பாக ஐயா கோவிந்தராஜ் ஐயாவோட ஆலைக்கு வந்து நம்மளோட மிஷின் எல்லாம் நம்ம சொல்ல போகிறாரு, கேட்கலாம்.
ஐயா சொல்லுங்க ஐயா, இது என்னங்க ஐயா? இப்போ
இது வந்து நெல்லை வந்து பதிரு, உமி, கல் ரப்பா இருக்கிறதெல்லாம் பேடிக்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து நெல்லை வந்து சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய மிஷின். இது சுத்தப்படுத்தி கொடுக்கக்கூடிய
நெல்லை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கறது. இப்போ கீழே இங்கே நாம் கீழே இந்த இடத்துல ஆ
இந்த தொட்டியில் கொட்டிட்டோம்னா இதுலேருந்து லிப்பில் போய் அந்த பேடிக்கல்ல இருக்கு மே மேலே வந்து இதை சுத்தப்படுத்திடும்.
இங்கே வந்துடும். இங்கே
உமிய, கல், தூசு, வைக்கோல் எல்லாமே சுத்தப்படுத்திடும்.
ஆ ம்
அதுக்கடுத்து ப்ராசஸ் வந்து இப்போ இது வந்து நெல்லில் வந்து டீ நெல்லில் வந்து கல் பிரிக்கக்கூடிய மிஷின் இது.
இப்போ நெல்லில் இருக்கிற கல்லை வந்து பிரிக்கிறோம்.
நெல்லில் இருக்கக்கூடிய கல்லை பிரிக்கக்கூடிய மிஷின் இது.
சரிங்க சரிங்க. அப்படியே இதுக்கு வந்து
இது வந்து கல் பிரித்து அடுத்த ப்ராசஸ் வந்து இது வந்து நெல் உமி நீக்கக்கூடியது. நெல் வந்து மேலே இருக்கிற உமியை மட்டும் நீக்கக்கூடிய செல்லர் மிஷின், உரிக்கிற மிஷின் இது.
இதுதான் அந்த உரிக்கிற ஆன இடம். இதுதான் அந்த இந்த இடம்.
உரிக்கிற இது இந்த இடம் தான்.
இப்போ வந்து நெல்லாக இருக்கிறது அரிசியை மாத்திர உரிக்கிறக்கூடிய இந்த இயந்திரம் தான் இந்தோட இது, இந்த இயந்திரம். இதுக்கப்புறம் தான்
இதுக்கப்புறம் வந்து இது உரிச்ச பின்னாடி இதில் வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் நெல்லை பொறுத்து அதில் வந்து அந்த அரிசியில் நெல் கலந்து வரும். அதை பிரிக்கக்கூடிய இது செப்பரேட்டர் மிஷின் சொல்லுவாங்க. இது வந்து நேம்பி நம்மளுக்கு வந்து அந்த அரிசியும் அந்த ஒன்று ரெண்டு அந்த அஞ்சு பர்சன்ட் இருக்கக்கூடிய நெல்லையும் பிரித்து கொடுக்கக்கூடிய மிஷின் இது.
ம் ம் அதான் இப்போ வந்து ஒரு சில இடத்துல அந்த நெல் அரிசிக்குள்ளே இருக்கிற நெல்லை வந்து பிரித்து கொடுக்குற இடம் இது.
நெல்லை வந்து பிரித்து கொடுக்கக்கூடிய இடம் மிஷின் இது.
சரி, இதோட இதோட மிஷின்
இது வந்து நம்மளுக்கு வந்து பாலிஷ் வந்து செமி பாலிஷ்னு சொல்லுவாங்கல்ல, அது பாலிஷ் பண்ணக்கூடிய மிஷின். நம்ம வந்து ஒயிட் ரைஸுங்களில் நம்ம ஆஃப் பாலிஷாக பண்ணணும்னா இந்த மிஷினில் போட்டு நம்ம பாலிஷ் பண்ணிக்கலாம்.
பாதி ஆனால் இது இதுக்கு இதுக்கும் நம்ம தனியாக தான், இது தனி மிஷின்.
தனி தான் தனி தான் தேவைன்னா போட்டுக்கலாம்.
ஆ இப்போ அங் அந்த இந்த இடத்துல இருந்து அந்த நெல் அரிசியாக வருது.
அதில் இருந்து வந்து அது டீஸ்டோனர் கிரேடருக்கு போயிடும்.
இப்போ அடுத்தது அடுத்த இது வந்து அரிசியும் கல்லும்
அரிசியில் இந்த கல் குருணையில வரக்கூடிய பிரிக்கக்கூடிய மிஷின் இந்த மிஷின்.
இந்த மிஷின்.
இந்த மிஷின்
அதை வந்து அது நெல்லுலேருந்து எடுக்கிற கல்லெல்லாம் பிரிக்குது. இது அரிசிக்குள்ள இருக்கிற கல்லெல்லாம்
இது அரிசியில் இருக்கக்கூடிய க கல் குருணையெல்லாம் பிரிக்கக்கூடிய கிரேடர் சைஸ் வந்து இது நம்ம வந்து சைஸ் பிரிக்கக்கூடிய மிஷின்.
இடம். அதை வந்து நொய்யும் நம்மளுக்கு தனியாக கிடைச்சிரும்.
ஆ நொய் தனியாக வந்துடும்.
சரி சரி சரிங்க ஐயா. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த மிஷினை வந்து ரன் பண்ணிடுவாங்க. நாம் அதை பார்க்க போகிறோம்.
இதுவும் கருப்பு.
வாங்க போய் பார்ப்போம். நெல் தான், ஆனால் உள்ளே வந்து சிவப்பரிசி. நம்ம பார்க்க கருப்பு கவுனி மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உள்ள சிவப்பரிசி. இதில் வந்து இப்போ நம்ம இந்த நவர நெல்லை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம இப்போ மிஷின் ரன் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து அந்த நெல்லில் இருக்கிற பதிரை மட்டும் நீக்கிற தன்மை வந்து இந்த பேடின்னு சொல்கிற இந்த இயந்திரம் வந்து செய்து, இதில் வந்து பதிர்களும் அதோட களிமண் இருக்கு சேர்ந்து அதை வந்து சரி செய்து, இதுக்கு எங்கேருந்து நம்ம நெல் வரணும்னா நம்ம கீழே கொட்டினோம்ல, அந்த கீழே கொட்டின இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து மேலே லிஃப்ட் பண்ணி நேராக நம்மளுக்கு வந்து இந்த பேடின்னு சொல்கிற இந்த மிஷினுக்கு வந்து கிடைக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இங்கேருந்து இந்த ஃபஸ்ட்டு மிஷினுக்கான பேடிக்கான மிஷின் வந்து இது ஜலிச்சு நம்மளுக்கு கொடுக்குது. அதை வந்து களிமண் பதிர்ன்னு சொல்கிறது அதெல்லாம். அது அதுக்கப்புறம் நெல்லில் இருக்கிற கல்லை வந்து அரைக்க போகுது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும், இது எல்லாமே ஜலிச்சு அந்த அந்த நெல் பதிர்கள் களிமண்கள்லாம் வருது வெளியே. இதுக்கப்புறம் ப்ராசஸ் தான் நம்மளோட நெல்லில் இருக்கிற கல்லை வந்து நீக்கிறதுக்கான மிஷின் தான் இது. இப்போ ரொம்ப ஃபாஸ்ட்டாக சுற்றிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியும். செம்ம சவுண்டு, உங்களுக்கு கேட்குதான்னு தெரியல வாய்ஸு. இது ஒரு மிஷின். ஒவ்வொரு மிஷினாக ஒவ்வொரு டைம், அதாவது வந்து ஃபஸ்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணார், அடுத்து இதை ஸ்டார்ட் பண்ணார். அதாவது வந்து இந்த நெல் பதிர க மிஷின் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டு, அதுக்கப்புறம் கல்லை நீக்கிறது. இப்போ அடுத்தது வந்து நம்மளோட அந்த உரித்தலுக்கான மிஷினை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ தான் அந்த உரித்தல் அவர் சொன்ன மாதிரி அந்த உரித்தலான மிஷின் இதுதான் ஸ்டார்ட் பண்ணி நம்மளுக்கு வந்து இப்போது மூணாவது மிஷினாக இதை வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு கொஞ்சம் லைட்டாக டைட் பண்ணி கொடுக்குறாரு. வந்துருச்சு. நம்மளோட நவரா நெல்லாக இருந்தது அரிசியாக கைக்கு எடுத்துருச்சு. பார்க்க போகும்போது ரொம்ப ஒரு கலர், இந்த லைட் பழுப்பு நிறம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ஒரு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நம்ம கூலர் அரிசிலாம் பார்த்துருப்போம், அது ரொம்ப டார்க்காக இருக்கும். அந்த மாதிரி இது கொஞ்சம் லைட்டாக பழுப்பாக இருக்குது. நெல் வந்து கருப்பு, ஆனால் வந்து அரிசி கருப்பு. இதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதாவது ஒரு மிஷின், ரெண்டு மிஷின், அது மூணாவது மிஷின் வரைக்கும் வந்திருக்கு. இப்படி நம்ம கைக்குத்தல் முறையில், அதாவது உரித்தல் முறையில் நம்ம இயற்கை விவசாயிகள் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அடுத்த மிஷின் என்னன்னா நாலாவது மிஷின். நம்மளுக்கு வந்து நெல்லில் இருக்கிற அந்த, அதாவது வந்து அரிசியில் இருக்கிற பதிர்கள் அதெல்லாம் வந்து பிரித்து கொடுக்குற இடம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெண்டு இருக்கிறது அந்த பதிர்களை வந்து மறுபடியும் இதிலே கன்வேயரில் கொடுத்து அதை எடுக்கிறாங்க. அது ஃபுல்லாக பதிர் அந்த பக்கம் போகுது. இது பார்த்தீங்கன்னா அரிசியில் இருக்கிற பதிரை நீக்கிட்டு கொடுக்குது.
உப்பி மாதிரி ஒண்ணு ஒண்ணு வருது.
இப்போ ஃபுல்லாக வந்து சுத்தம் பண்ணி வரணும் அப்படின்னா மறுபடியும் ஒன்று வச்சுருக்காரு, அதில் தான் வருது.
ரெண்டு கிலோ
இதுதான் ரைஸு, இது மிக்சடு, இது பேடின்னு சொல்கிற அந்த பதிர்கள். இது எல்லாமே பிரித்து பிரித்து கொடுக்குது இந்த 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 இயந்திரம்.
அதுல இல்ல. உண்மை எதுவும் இல்ல. இதுல உமி வருது. இதே திரும்ப போயிட்டு வந்துருமா? இதே திரும்ப போயிட்டு வருமா? போயிட்டு கன்வேயர்ல இங்க வருது. இது வந்து மிஷின்ல போயிட்டு அங்க போகுது. போயிடுச்சாங்க.
அண்ணனோட இதுதான் இது. இப்போ நம்ம ஃபுல்லாக ஒவ்வொரு மிஷினாக பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஐயா கோவிந்தராஜா.
நான் வாங்கண்ணா வாங்கண்ணா. இப்போ வந்து இதிலிருந்து அடுத்த மிஷினான அவர் சொன்னது அரிசி, அப்புறம் நொய் பிரித்தல் கல், அந்த இயந்திரம் தான் இது.
இதுல அரிசியும் உமியும் பிரியும் இதுல.
அரிசியும் நொய்யும் பிரிக்கக்கூடிய அந்த இயந்திரத்தில் கடைசி கடைசியாக வந்தது தான் அந்த இடம். இதிலிருந்து நாம் வந்து அரிசி எடுத்து கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு நெல்லாக இருந்தது அரிசியாக மாறி நம்ம கைக்கு வந்துச்சு. இதுதான் கடைசி இயந்திரம். இதில் நம்ம கல் அந்த நொய்யின்னு சொல்லுறது எல்லாமே தவிர்த்துட்டு நம்மளுக்கு வந்து அரிசி சுத்தமாக அரைக்க, அதாவது உரிக்கப்பட்ட நெல் ரகம் ஆன அரிசி நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம பார்க்கும்போது நல்லா தெரியுது, அந்த நொய்யெல்லாம் எதுவுமே இல்லை, எல்லாமே சுத்தமாக நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருமே நஞ்சு இல்லாத உணவை வந்து தயவுசெய்து செய்யுங்க. அதாவது வந்து விவசாயிங்க நஞ்சு இல்லாத உணவை தான் செய்யணும். இயற்கை விவசாயம் பண்ணுறவங்க யாரும் நஞ்சு கலக்கிறதில்ல. அந்த வகையில் இந்த மாதிரி மரபு ரக அரிசி நெல்லெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிட போகும்போது நம்மளுக்கு ரொம்ப வீரியம் கிடைக்கும். அதுதான் நம்ம சாப்பிட்றது. இப்போ இந்த நவர அரிசியை வந்து நம்ம வந்து கஞ்சியாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். மேலே நம்ம வந்து அதிர்சம் தோசை மாவுக்கு வந்து கூட சேர்த்திக்கலாம், அரிசியில் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நாம் சாப்பிட்டு நம்ம உடம்ப ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுப்போம். இப்போ நாங்கள் வந்து முழுசாக அந்த சிப்பமாக ஆக்கிட்டோம். இப்போ நம்ம கடைசியாக முடிக்க போகிறோம். வாங்க.
இது மேலே எதையும் நான் கட்டுப்படுத்த முடியல. கலர் சாப்பிட்றது மட்டும்தான், அது போட்டால் மட்டும்தான் அதெல்லாம்
கலர்
நீங்க ப்ரோக்ராமிங்கே சரியா பண்றது இல்ல.
கலர் ஷார்ட் நாங்கள் இப்போ நம்மளோட ஐயா கோவிந்தராஜ் ஐயாவோட நம்ம அந்த அரிசாலையில் கண்டிப்பாக இயற்கை முறையில் விதைக்கப்பட்ட அந்த மரபு அரிசி, எல்லா ரகத்திலையும் இருக்கிற கருப்பு கவுனி, அந்த காளா நமக்கு இது எல்லா அரிசியும் மாப்பிள்ளை சமையல் காட்டு எல்லாமே வந்து இங்கே அரிசி தருவார்.
மாப்பிள்ளை செம்பா காட்டு யானம்
கண்டிப்பாக இங்கே இந்த வீடியோ பதிப்பை யார் யாரை பார்த்தாலும் இயற்கை விவசாயிங்க கண்டிப்பாக ஐயா கோவிந்தராஜ் ஐயாவோட ஆலைக்கு வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம்.
தொடர்பு கொண்டு கா வந்தாங்களும் நம்ம செஞ்சு கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்பர் சொல்லியிருக்கோம்.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று அறுபது முப்பத்தி நாலு அறுபத்தி ஒன்று.
நன்றி நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.